பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் காஃப் வச்சிருக்கு. ஸோ குல் குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத், அஹத். ஓகேங்களா? குல் காஃப் வைங்க. ஹுவல்லாஹு தொண்டையோடைய ஹ, தொண்டையோட அடிப்பாகத்தில் வர ஹ வைங்க. ஹுவல்லா அந்த அல்லாஹு வல்லினமா சொல்லுங்க. ஹுவல்லாஹு இதுவும் இந்த ஹாவும் தொண்டையோடைய ஹ அடிப்பாகத்தில் வரக்கூடிய ஹ தான். அஹது இது தொண்டையோடைய நடுப்பாகத்திலேருந்து வர ஹ ஹ. சரிங்களா? அப்போ சேர்த்து சொல்லும் போது குல் ஹுவல்லாஹு அஹது, குல் ஹுவல்லாஹு அஹது, குல் குல் குல். காஃப் ட்ரை பண்ணி பாருங்க. நாக்கோடைய வேர் பகுதி மேல் முரசு டச் ஆகணும். குல் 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 ஹுவல்லாஹு ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு சமது, சமது, சமது. ஸ்வா சவுண்ட் வரணும், சா சவுண்ட், ஸ்வா ஸ்வா. அல்லாஹு சமது, அல்லாஹு சமது. லம் எலிது, லம் எலிது, லம் எலிது. வலம் யூலது, வலம் யூலது, வலம் யூலது. குல் ஹுவல்லாஹு அஹது, குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஸமது, அல்லாஹு ஸமது. லம் யலிது, லம் யலிது, வலம் யூலது, வலம் யூலது. வலம் யகுல்லஹு, வலம் யகுல்லஹு. யக்குன் இன்னு சேர்க்கக்கூடாது, நூனை விட்டுட்டு லாமோட சேர்த்துரு, காஃபை லாமே சேர்த்துருங்க. சரிங்களா? ஏன்னா ஷத் இருக்கும்போது சுக்குனுக்கு இங்கே கணக்கு இல்லை. ஸோ வலம் எக்குல்லஹு, வலம் எக்குல், எக்குல், எக்குன்னு சொல்லக்கூடாது, எக்குல். வலம் எக்குல்லஹு குஃபுவன் அஹது, குஃபுவன் அஹது, குஃபுவன் அஹது. புரியுதா? ஒன் மோர் பாருங்க. குல் சூரத்துல் இக்லாஸ், இக்லாஸ். சரிங்களா? சூரா பேரு இக்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹது, குல் ஹுவல்லாஹு அஹது, அல்லாஹு ஸமது, அல்லாஹு ஸமது. லம் யலிது, லம் யலிது, வலம் யூலது, வலம் யூலது, வலம் யகுல்லஹு வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. வலம் யகுல்லஹு, ஹாவுடைய சவுண்டு வரணும், சரிங்களா? ஹ. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. அஹது. வலம் யகுல்லஹு, ஒரு அலிஃப்ல நீட்டணும். ஸோ இது என்ன சட்டம்? உல்டா பேஷ். எந்த சட்டத்துக்கு சமம்? வாவே மத்தாக்கு சமம். என்ன செய்யணும்? ஒரு அலிஃபளவு நீட்டி ஓத வேண்டும். வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. புரியுதா? இன்ஷால்லா சூரத்துல் இக்லாஸ் நாளைக்கு பார்த்துட்டு வாங்க.